கப்பலூர் சுங்கச்சாவடியில் ஒரு வாரத்திற்கு பழைய நடைமுறையே தொடரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் செல்வகுமார். விவரங்கள்.
திருமங்கலம் கப்பலூர் அருகே இருக்கக்கூடிய டோல்கேட் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டோல்கேட்டில் ஒன்றாகும். பல நூற்றுக்கணக்கான வாகனங்கள், குறிப்பாக கேரளாவுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் இந்த பகுதி வழியாக செல்லும். அதே போன்று திருநெல்வேலி செல்லக்கூடிய வாகனங்களும் இந்த பகுதியாக செல்லும். திருமங்கலத்திற்கு அருகிலேயே இந்த டோல்கேட் அமைக்கப்பட்டிருப்பதால் இதை அகற்ற வேண்டும், அந்த உள்ளூர் மக்களுக்கு முறையான அனுமதி கொடுப்பதில்லை, அவர்களுக்கும் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என்று கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்தே இந்த பிரச்சனை தொடர்ந்து இருக்கிறது. பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பிரச்சனை தொடர்ந்து இருக்கிறது. கடந்த புதன்கிழமை முழுமையாக இந்த டோல்கேட்டை அகற்ற வேண்டும், அதே போன்று உள்ளூர் வாகனங்களுக்கு முழுமையான கட்டண விலக்கு அளித்து நிரந்தர தீர்வு வழங்க வேண்டும் என்று கூறி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த டோல்கேட்டை முற்றுகையிட்டு காலையிலிருந்து மாலை வரை தொடர் போராட்டம் நடத்தினார்கள். முழுமையான அந்த வாகனங்கள் முழுமையாக அந்த டோல்கேட் வழியாக செல்லாமல் ஸ்தம்பித்து ஸ்தம்பிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே இது தொடர்பாக நகாய் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை தலைவர் இவர்கள் அடைய தலைமையில் இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று அன்றைய தினம் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அன்றைய தினம் போராட்டம் தற்காலிகமாக வாபஸ் பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்தன், அதே போன்று அமைச்சர் மூர்த்தி, நகாயை சேர்ந்த உயர் அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் இந்த கூட்டத்தில், அதே போன்று அந்த திருமங்கலத்தை சேர்ந்த வணிகர் சங்கங்கள், பொதுமக்களுடைய பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டார்கள். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த பிரச்சனை தொடர்ந்து நடைபெற்றது. தங்களுக்கு முழுமையான விலக்களிக்க வேண்டும் என்ற தொடர் கோரிக்கையை அவர்கள் வலியுறுத்தினார்கள். நகாயை பொறுத்தளவில் இங்கிருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அதை உடனடியாக செயல்படுத்தக்கூடிய அதிகாரம் கிடையாது. இதற்காக டெல்லியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நேரடியாக உயர் அதிகாரிகள் வருகின்ற பொழுதுதான் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு எட்டப்படும் என்று தெரிவித்தார்கள். அந்த அடிப்படையில் அந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தற்காலிகமாக அடுத்த வாரம் அந்த உயர் அதிகாரிகள், நகாயிலிருந்து வரக்கூடிய அந்த உயர் அதிகாரிகள் தலைமை பேச்சுவார்த்தை நடத்துகின்ற அந்த சூழல் வருகின்ற வரையில் ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறை, அதாவது திருமங்கலம் சுற்றி இருக்கக்கூடிய அந்த பத்து கிலோமீட்டர் சுற்றி இருக்கக்கூடிய வாகனங்கள் அனைத்திற்குமே மீண்டும் பழைய பழைய முறை, அதாவது இலவசமாக செல்லக்கூடிய அந்த நடைமுறை தொடரும் என்று தற்காலிகமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அந்த பேச்சுவார்த்தைக்கு பின்புதான் முழுமையான தீர் நிரந்தர தீர்வு எட்டப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை ஒரு தரப்பினர் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு தரப்பு இது ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும், இதே போன்று காலகாலமாக தொடர்ந்து ஏமாற்றப்படுகிறோம் என்று கூறியதன் காரணமாக தான் ஒரு தரப்பு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் தற்காலிகமாக கடந்த நடைமுறை ஏற்கனவே இருந்த நடைமுறை தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.